இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு நல்ல செய்தி என்ன நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, பொதுவாக ஜோதிடர்களுக்கு விநாயகர் சதுர்த்தியும் சித்திரை ஒன்றும் ரொம்ப முக்கியமான நாள். ஏன் ஜோதிடர்கள் மற்ற மனிதர்களை விட தனித்து இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். சராசரி வாழ்க்கையில் சராசரியாக அவங்கவுங்க தொழிலுக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்க குடும்ப பாரம்பரியத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா நபர்களும் எல்லா மனிதர்களுமே வந்து தினசரி வாழ்க்கையில் இருப்பாங்க. ஆனால் ஜோதிடர்களுக்கு மட்டும் அந்த விதி கணக்கை வந்து கணிக்கக்கூடிய சக்திங்கிறது விநாயகர் பார்த்து கொடுக்கறது தான். அப்படி இருக்கும்போது தான் நாங்கள் அந்த சித்திரை ஒன்றையும் விநாயகர் சதுர்த்தியையும் ரொம்ப முக்கியமான நாளாக நாங்கள் கொண்டாடுவோம். இந்த நாட்களை வந்து நாங்கள் எங்கள் தொழிலுக்கு உண்டான எல்லா கணக்கு வழக்குகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் சரியாக வச்சுக்க ஆரம்பிப்போம். எந்த பழைய விஷயங்களும் இந்த நாட்களுக்கு மேலே பெண்டிங் இல்லாமல் எல்லாமே புதுசாக நாங்கள் நடத்துவோம். இப்போது ஜோதிடர்கள்னால மட்டும் அந்த விதி கணக்கை கணிக்கக்கூடிய சக்தி கடவுள் ஏன் கொடுக்குறாரு அப்படின்னா, எங்களால் ஒரு எங்களுடைய விதியும் மாற்ற முடியாத விதி தான். சாதாரண மனிதர்களோட விதிகளும் மாற்ற முடியாத விதி தான் விதி தான். இப்போ விதினா, இப்போ ஒரு ரோடு வந்து போயிட்டுருக்கு, அந்த ரோட்டில் தான் பயணம் பண்ணி ஆகணும். இப்போ குறுக்கு வழியில் போய் ஒரு ஊரை போய் நம்ம சென்றடைய முடியாது. அப்போ அந்த ரோடு தான் வந்து மெயின். அப்போ விதிங்கிறது ஒரு கோட்பாடோட இருந்து அந்த வழியாக தான் நம்மளால் பயணம் பண்ண முடியும். இல்லை நான் கொஞ்சம் கிராஸ் கட் ரோடு எடுத்து கிராஸ் கட்டாக ஒரு ஷார்ட்கட் எடுத்து குறுக்கு பாதையில் ஒத்தையடி பாதையில் நான் வந்து அந்த இட அந்த ஊரை வந்து நான் ரீச் பண்ணிடுவேன் அப்படின்னு நீங்கள் எடுக்கும்போது நிறைய கற்கள் மு கல் முள் கரடு முரடான முற்பாதைகள் எல்லாம் சந்திச்சு அப்புறமா மறுபடியும் அந்த ஊருக்கு வந்து சேருவீங்க. அப்போ ஒரு ரோடு நல்லா க்ளீனாக இருக்குது, அந்த ரோட்டில் நீங்கள் வந்து பயணம் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் ஷார்ட்கட்டில் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி வேற ஒரு ரோட்டில் நீங்கள் பயணம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுறீங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக பல கஷ்டங்களை நீங்கள் தாண்டி தான் அப்புறம் கடைசியாக அந்த ஊரில் வந்து ரீச் ஆகிற மாதிரி அந்த டயத்துக்கு வந்து உங்களுடைய விஷயம் வந்து நிறைவேறும். அப்போது ஒரு விஷயம் நல்லா க்ளீனாக ப்ளெயினாக இருக்குது ரோடு, அதில் ஸ்மூத்தாக அந்த ஊருக்கு போய் நம்ம ரீச் ஆயிடலாம். இன்னொரு விஷயம் குறுக்கு வழியில் இருக்குது, அது ரொம்ப கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு நொந்து போய் தான் அதுக்கப்புறமா தான் அந்த ஊரை போய் சென்றடைய முடியும். அப்போ நீங்கள் எடுத்துக்கக்கூடிய பாதை விதி ஒன்று தான். நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு மாதம் கழிஞ்சு ஒரு விஷயம் இதுதான் நடக்க போகுதுன்னா மாற்றவே முடியாது. அந்த ஒரு மாதத்துக்குள்ள தெளிவாக இருக்கிறவங்க இதுதான் நடக்கும், நம்ம இந்த பிளெயின் ரோடை தான் எடுத்துக்குவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிம்மதியாக பயணம் பண்ணலாம். தெளிவு இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஒன்றும் நிம்ம இது ஒன்றும் கரெக்டான பாதை இல்லை, நான் இதை விட சீக்கிரமாக போய் ரீச் ஆவேன் அப்படின்னு எல்லாம் வந்துட்டு அந்த டைமை வந்து நான் சீக்கிரமாக முன்கூட்டியே நான் போய் இது பண்ணுவேன் அப்படின்னு எல்லாம் அந்த ஒரு மாதம் ரொம்ப கஷ்டப்படுத்திக்குவாங்க அந்த ஒரு விஷயத்த. அதுதான் வந்து இந்த விதியை வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது. இப்படி ரொம்ப குறுக்கு பாதையில் போகிறப்ப கஷ்டங்களை எடுத்துக்கிறவங்க சிலருக்கு, ரொம்ப குறுக்கு பாதையில் எடுத்துக்கிறவங்க சிலருக்கெல்லாம் வந்து தோஷங்கள்னாலேயும் அவங்க மைண்டை வந்து கிளாரிட்டியே இல்லாமல் கன்ஃபியூஸ்டாகவே இருந்து தேர்ந்தெடுக்க தெரியாமல் அந்த குறுக்கு பாதையில் எடுப்பாங்க. ஒரு சிலர் வேணும்னே நல்லா கிளாரிட்டியாக இருப்பாங்க, பட் நான் இந்த பாதையில் குறுக்கு பாதையில் தான் போவேன்பாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் எனர்ஜி இருக்கிற வரைக்கும் ஓகே. இவங்களையெல்லாம் பார்த்துட்டு இந்த தோஷம் இருக்கிறவங்களுக்கு கன் ஆல்ரெடி கன்ஃபியூஸ்டாக வாழ்க்கை ஓட்டுறவங்க இவங்க இப்படி இருக்காங்க நம்மளும் இப்படி போகலான்னு சொல்லி தப்பாக செலக்ட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க அவங்க ரீச் ஆகிற இடத்துக்கு போகிறதுக்கு. அப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிஞ்சு நடக்கக்கூடிய விஷயம் விதிப்படி நடந்தே ஆகும். அதை அந்த நாள் வந்து நம்ம அதை வந்து நிம்மதியாக இத்தனை நாள் ரெண்டு மாதம் ஃபுல்லாக நிம்மதியாக கடந்து வந்து அந்த இடத்த அடைஞ்சோமா, அதில் கஷ்டப்பட்டு வந்து அடைஞ்சோமா அப்படிங்கிறதான் வந்துட்டு இந்த விதி கணக்கை வந்து கடவுள் வந்து நீங்கள் ஜோதிடம் மூலியமாக பார்க்கலாம். கொஞ்சம் ஜோதிடமெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாதை கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக நான் முந்நூறு ஜாதக ஜோதிடர்கள்கிட்ட பார்த்துட்டேன்னு பெருமை அடிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கஷ்டங்கிற பாதையை அவங்க மறந்துடுவாங்க. அது ஒரு வாழ்க்கைன்னே நினச்சிட்டு வேற ஒரு கஷ்டத்துக்குள்ளே போயிடுவாங்க. அது கஷ்டம்னே தெரியாமல் அது ஒரு நிம்மதின்னு நினச்சி வாழ்வாங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நான் அந்த கா இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். மேலும் நம்ம காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் காலச்சக்கர ஜாதகம், பரிகாரம், கேரள மாந்திரிகம் இந்த மூன்று விஷயங்களுக்கும் நீங்கள் அணுகுங்க. ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் அணுகி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் எடுக்கலாம். இல்லது நேரில் வந்தும் அணுகலாம். இங்கே நீங்கள் உங்களுடைய குழந்தை பிறந்த குறிப்பு, திருமண தேதி, திருமண பரிகாரம், மேலும் அனைத்து வகையான சுப காரியங்களுக்கு தேதி குறித்தல், இதெல்லாமே வந்து நீங்கள் காலச்சக்கர ஜோதிடம் மூலியமாக நீங்கள் அணுகலாம். ஆன்லைன் மூலியமாகவோ இல்லை நேரில் வந்தும் அணுகலாம். நன்றி.